Jana Nayagan movie release ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாமே ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க சமயத்தில் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்தே அஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா, censor போர்டு டிலே பண்ணுறதுனால எங்களால் வந்து இந்த படத்தை கரெக்டாக 9ஆம் தேதி அப்போ ரிலீஸ் பண்ண முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக censor போர்டில் என்ன இஷ்யூ ஆகிருக்கு அப்படின்னா, மொத்தம் 5 பேர் கொண்ட குழு தான் வந்து இந்த படத்தை censor பண்ணியிருக்காங்க. அதில் 4 பேர் வந்து U/A கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆனால் ரிமைனிங் இருக்க ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த censor போர்டோட ஹெட் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு மத பிரச்சனை வந்து இதில் இருக்குது, அது இருந்துமே 4 பேர் வந்து U/A கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. இதை எதிர்த்து ப்ரொடக்ஷன் டீம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கோர்ட்டில் வந்து நேற்றே வந்து விசாரிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அப்புறமா வந்து திருப்பியும் வந்து நாளைக்கு வாங்க அப்படின்னு சொன்னனால இன்றைக்கி வந்து விசாரிக்கிறதுக்கு கோர்ட் வந்து போயிருந்துச்சு. அப்போ வந்து என்ன கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் ஏன் 10ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு வந்து கேட்குறாரு. கேட்டதுக்கு வந்து ப்ரொடக்ஷன் டீம் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் வந்து நாங்கள் எடுத்திருக்கோம், இந்த டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியாச்சு, ஃபேன்ஸ் எல்லாமே ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலுமே ஒரு 3/4 மணி நேரமாக வந்து இந்த டிஸ்கஷன் வந்து மாற்றி மாற்றி போயிட்டே இருக்குது censor போர்டுக்கும் இவங்களுக்கும். censor இவங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 5 பேரில் 4 பேர் வந்து U/A கொடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த ஒருத்தருக்காக வந்து மொத்த படத்தையுமே வந்து censor பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது ரொம்பவுமே தப்பாக இருக்குது. ஏன்னா மெஜாரிட்டி பீப்புள் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து ஏற்றுக்கணும். ஒருத்தருக்காக வந்து அந்த ஹோல் ப்ராஜெக்டே வந்து ரீசென்சார் பண்ணணும், திருப்பி வந்து டேட்டை தள்ளி போடணும் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பயங்கரமாக வாதாடினாங்க. இருந்தாலுமே censor போர்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில மத பிரச்சனைகள் இருக்கிறனால தான் நாங்கள் வந்து இதை வந்து திருப்பி ரீசென்சார் பண்ண சொல்லியிருக்கோம், நிறைய வந்து கட் பண்ண சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு censor போர்டு சைட்லேருந்தும் எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க. 2 பேருமே ஒரு 3/4 மணி நேரம் கிட்ட டீப்பாக விசாரித்து ஜட்ஜு என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நாளைக்கு காலைல தான்ப்பா தீர்ப்பு அப்படின்ட்டாங்க. நாளைக்கு காலையில் தீர்ப்பு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. நாளைக்கு வந்து காலையில் 9ஆம் தேதி, 9ஆம் தேதி காலையில் தீர்ப்பு அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேலு என்ன பண்ணுறதுனே தெரியல. ப்ரொடக்ஷன் சைடும் வந்து இந்த படத்தை வந்து குறிப்பிட்ட டைமில் ரிலீஸ் பண்ணவும் முடியாது. அப்படியே காலையில் தீர்ப்பு கொடுத்தாலுமே ஈவினிங் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பராசக்தியோட கிளாஷ் ஆகும் தான் நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா 14ஆம் தேதி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் எந்த டேட்டில் இந்த படத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் எவ்வளோ ஈகராக இருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.